வணக்கம். நடிகர் சங்கத்துல தலைவராக இருக்கிற Nassar சார் நடிப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு அசகாய சூரர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது. எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒவ்வொரு மேனரிசங்களை வைத்துக்கொண்டு டயலாக் டெலிவரியையும் மாற்றி அசத்துறதுல தனித்துவம் மிக்க ஒரு கலைஞர் தான் Nassar சார். Nassar சார் அவர்களும் கூட Balachander சாருடைய பட்டறையிலிருந்து வந்தவர் தான். Kalyana Agadhigal அப்படிங்கிற படத்தின் மூலமா தான் Nassar சார் நமக்கு கிடைச்சார். Nassar சாரை Kamal சார் நிறையவே பயன்படுத்திக்கிட்டு அவருடைய நடிப்பு திறமைக்கு தகுந்தது போல சவால் விடக்கூடிய பல கதாபாத்திரங்களை கொடுத்தார். இன்னும் சொல்ல போனா தனக்கு நிகரான கதாபாத்திரங்களையே கொடுத்து அழகு பார்த்தார். இதை விட ஹீரோவாவே நடிக்க வைத்து அழகு பார்த்த பெருமையும் Kamal சாருக்கும் Nassar சாருக்கும் உண்டு. அந்த Nassar சாருக்கு ஏற்பட்ட ஒரு சுவையான கசப்பான சகலவிதமான அனுபவங்களும் என்ன தெரியுமா? Aavarampoo. Aavarampoo அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த அழகு கொஞ்சுகிற அந்த நந்தினியும் அப்பாவியா அசமஞ்சமா இருக்கிற அந்த Vineeth துகளுடைய சக்கரை கதாபாத்திரமும் நமக்கு மனசுல வந்து நிற்கும். அதே போல அந்த தேவர் அப்படிங்கிற கேரக்டர்ல அங்க முரட்டுத்தனமான மூர்க்கத்தனமான நாசரை நம்ம படத்துல பார்த்து மிரண்டு போயிடுவோம். நம்ம Bharathan சார் டைரக்ட் பண்ணின அந்த படத்துல Nassar சாருடைய நடிப்பு இன்னைக்கு வரைக்கும் மிரட்டல் தான். ஆனா அந்த படத்துல அவர் நடிக்க போறதுக்கு முன்னாடி நடந்தது தான் இங்க சுவாரஸ்யமான விஷயம். KR தயாரித்த அந்த படம், ஃபைனான்ஸ் அவர் தான், எல்லாமே அவர் தான். அவர் தான் வந்து Nassar நல்ல நடிகர், அவரை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. அங்க Bharathan சாருடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் அவர்கிட்ட சொல்ல Bharathan சார்கிட்ட நாசரை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. நாசருக்கு பெருமை கொள்ளாத சந்தோஷம். என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஒண்ணு Bharathan சாருடைய டைரக்ஷன்ல நடிக்கிறோம். Bharathan சாருங்கிறவர் கேரளாவில் எப்பேற்பட்ட மிகச்சிறந்த டைரக்டர், அவர் படத்துல நாம நடிக்கிறோம் அப்படிங்கிறது அவருடைய ஆரம்ப கட்டத்துல எவ்வளவு பெருமை மிகுந்த விஷயம். அந்த சந்தோஷம் அவருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்க, அப்படிங்கிற ஒரு மலையாள படத்தோட ரீமேக் தான் இப்ப பண்ண போறது அப்படிங்கிறதையும் நாசருக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க.
தக்கரா
அது அப்படிங்கிற திரைப்படம் கேரளாவில் மலையாளத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய படங்கள்ல அந்த படமும் ஒண்ணு.
தக்கரா
அந்த படத்துல நம்ம நடிகர் பிரதாப் போத்தன் சார் தான் அந்த Vineeth தினுடைய கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. சுரேகா அப்படிங்கிற ஒரு நடிகை தான் நந்தினி கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல Goundamani கேரக்டருக்கு Aavarampoo படத்துல ரொம்ப முக்கியத்துவமான அந்த ஆசாரி கேரக்டர் ஒரு முக்கியமான பங்கு உண்டு இல்லையா? அந்த கேரக்டர்ல மலையாள படத்துல நடித்தவர் நம்ம Nedumudi Venuங்கிற ஒரு அற்புத கலைஞர்.
தக்கரா.
GK Menon அப்படிங்கிற அந்த அவர் தான் அந்த Nassar நடித்த அந்த கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. அந்த கேரக்டர்ல இங்க அவருக்கு நடிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சந்தோஷமா Nassar போய் நிற்கிறாரு. Nassar போய் நின்ன உடனே Bharathan சார் பார்த்துட்டு கடுப்பாயிடுறாரு.
நாசர்கிட்ட ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை. அப்படியே மூஞ்சியை திருப்பி தன்னுடைய உதவியாளர்கிட்ட கடுகடுன்னு, என்ன கரீம், என்ன எப்படிப்பட்ட கேரக்டரு, யார் யாரையோ கொண்டு வந்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டார். ஒருத்தரை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க, என்னையா எவனையோ கூப்பிட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாக்க அந்த நடிகருக்கு எவ்வளவு வருத்தமும் பெயினும் இருக்கும். அப்படியே இல்லை சார், கேஆர் சார் சொல்லிவிட்டாரு அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக யாரை வேணாலும் நடிக்க வச்சிட முடியுமா? அப்போ ஒன்று செய்யலாம், நீ நாளைக்கு ஷூட்டிங் நடத்த வேணாம், ஒரு 3 நாள் கழிச்சு ஷூட்டிங் நடத்தலாம். நீ என்ன பண்ணுற, இந்த ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு அங்கங்கெல்லாம் போய் இந்த தலையெல்லாம் நரைச்சி போய் மீசை தாடி அப்படி இப்படின்லாம் வச்சிருக்கிற, மீசை நிறைய வச்சிருக்கிற அப்படின்னு யாரையாவது ஒருத்தரை கூட்டு வா, அவனை போட்டு நடிக்க வச்சிருவோம் அப்படின்னு கோபமாக Bharathan சார் சொல்லிட்டு சிகரெட் குடிச்சிக்கிட்டே இருக்காரு ஒரு பாட்டுக்கு கோபத்தோடு. அதுக்கப்புறம் சரி நீங்கள் நான் சார் ஷூட்டிங் கேன்சல்லாம் பண்ண முடியாது சார், நாளைக்கு படப்பிடிப்பு நடத்தி ஆகணும், எல்லாம் ரெடியாக எல்லாமே ரெடியாக இருக்குது சார் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் நாளைக்கு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். உடனே அடுத்த நாள் வந்து கேஆர் சார்கிட்ட முதல் நாள் இதை நடந்தது எல்லாத்தையுமே போய் சொன்ன உடனே, சார் இது மாதிரி ஆயிடுச்சு சார், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்ல பார்த்துக்கலாம். இல்லை சார் ரொம்ப வேதனையாயிடுச்சு சார் எனக்கு. அதெல்லாம் ஒரு வேதனையும் படாதீங்க, நிம்மதியாக தூங்குங்க, காலையில் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. Bharathan சார்ட்டையும் சொல்லிட்டார். இவர் அடுத்த நாள் காலையில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவரை வர சொல்லிட்டாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டு நல்லா இயற்கை எழில் சார்ந்த அந்த பகுதி, அந்த Aavarampoo பார்த்தீங்கன்னா தெரியும். Ilaiyaraaja சார் பின்னிருப்பார் பிஜிஎம்லேயும் பாடல்களையும். அங்கே போய் நின்னாக்க வழக்கம் போல் Bharathan சார் உட்காந்துக்கிட்டு சிகரெட் குடிச்சிட்டே இருக்கார். இப்போ நம்ம வணக்கம் சார் அப்படின்னு சொன்னாக்கா எதிரிலேயே ஒருத்தர் வணக்கம் சொன்னால் தானே அது நல்லாயிருக்கும். குட் மார்னிங் அப்படின்னு சொன்னாக்கா எதிரில் இருக்கிறவங்களும் குட் மார்னிங்னு சொன்னால் தானே நல்லாயிருக்கும். ஆனால் Nassar சார் போயிட்டு டைரக்டர் சார் ஆச்சே அப்படி அவர் கூட தானே இனிமேல் நம்ம ட்ராவல் பண்ணணும் இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு குட் மார்னிங் சார் அப்படின்னு இருக்காரு. இவர் பாட்டுக்கு அப்படியே பேசாமல் திரும்பிட்டு பேசாமல் உட்காந்து சிகரெட் குடிச்சிட்டே இருந்திருக்காரு Bharathan சார். ரொம்ப வலி ஜாஸ்தி ஆயிடுச்சு அவருக்கு. இவர் கூட சேர்ந்து இந்த படத்தில் எப்படி நம்ம நடிக்க போகிறோம், அவர் டைரக்டர் நாம நடிகர், எப்படி ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு வருத்தமும் பயமும் வந்து, இல்லை சார் நான் நடிக்கலை அப்படிங்கிற மாதிரி உதவியாளர்கள்ட்டெல்லாம் சொல்லி பண்ணுறேன். இல்லை கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு உடனே, சார் நான் வேணால் கிளம்புறேன் சார், பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே Bharathan சார் வந்து, ஓ மேக்கப் பண்ண கூப்பிட்டு வாயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி டக்குன்னு கத்திரிக்கோலடியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. கத்திரிக்கோலை எடுத்து Bharathan சார் கத்திரிக்கோலை வெடுக்குன்னு பிடுங்கி அப்படியே கட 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 கடன்னு Nassar சாருடைய முடி எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருக்காரு. Nassar சாருக்கு கலக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, Nassar சார் அந்த தேதியில இங்க நிறைய படங்கள்ல ஒத்துக்கிட்டு இருக்காரு. அந்த படம் இந்த படம் அந்த படம்னு இப்படியே ஒரு கெட்டப்போடையே அவர் நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா இவர் என்னடானாக்கா சர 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 சரன்னு இப்ப நம்ம பாக்குறோம்ல அந்த Aavarampoo கேரக்டரு, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு, ஒரு பாட்டி அம்மாவுக்கு வைக்கிற அந்த மேக்கப் இருக்கும்ல, அந்த முடி, தலைமுடி, அதை எடுத்துருவா அப்படின்னு சொல்லி அதை எடுத்துட்டு வர சொல்லி அந்த முடியை அப்படியே கட் பண்ணி கொஞ்சம் டச்சப்லாம் பண்ணி அந்த மீசையை ஒட்டி ஓ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீசையும் தூக்கி தூக்கி போட்டு ஒத்தே வரல. கடைசியாக ஒரு மீசையை வச்சு இதை அவருக்கு சரி பண்ணி அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒன்றுமே அவர் சொல்லல சார் அப்படின்னு சொல்லி தயங்குறாரு Nassar சார். உடனே பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட அவர் சொல்லியிருக்கிறாரு, மாடோட சேர்ந்து மாடோடையே இருந்து மாடோடையே வாழ்ந்து அப்படி மனுஷனா இருப்போ அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. இந்த வார்த்தை வந்து Nassar சாருக்குள்ளார போயிடுச்சு. என்னன்னா, அங்க மாடுகள் கட்டப்பட்டிருக்கு. அந்த மாடுகள் கட்டப்பட்ட சூழல்ல தான் Nassar கதாபாத்திரம் இருக்கு. மாடோடையே சேர்ந்து மாடோடையே இருந்து மாடோடையே வளர்ந்து மாடோடையே வாழ்ந்து மாடோடையே இருக்கிற ஒரு மனுஷன் அப்படின்னு ஒண்ணு. அதுக்கு அடுத்த ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரத்துல சீன் ஷூட் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கும் போது Nassar சார் அப்படியே வேறு ஒரு அவதாரம் எடுக்கிறார். அவதாரம்னு ஒரு படத்தையே பின்னாடி டைரக்ட் பண்ணின நடித்த Nassar சார் அப்போ ஒரு அவதாரம் எடுத்தாரு. நடிப்பை பார்த்து மிரண்டு போயிட்டார் Bharathan சார். அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு கை குலுக்கி பாராட்டுகளை தெரிவிச்சவர். அடுத்தடுத்த காட்சிகள்ல நாசருடைய நடிப்பை வியந்து வியந்து பாராட்டி ரசிச்சு ரசிச்சு எடுத்தார் Aavarampoo திரைப்படத்துல. அதனாலதான் Aavarampoo படத்தை நீங்க இப்ப பார்த்தாலும் Vineeth நடிப்பு, நந்தினி நடிப்பு, Goundamani நடிப்பு அப்படிங்கிறவங்க எல்லாருடைய நடிப்பையும் தாண்டி Nassar சார் பிரமிப்பை ஏற்படுத்துற அளவுக்கு மிரட்டியிருப்பார் அந்த படத்துல. இப்ப கூட அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். சாமி கிட்ட சொல்லி அப்படி இப்படின்னு எல்லா பாடல்களுமே மிகச்சிறந்த ஹிட்டு பாடல்கள் வரிசையில இருக்கிறது தான். ஆவாரம்பூங்கிறது அப்படிங்கிற மலையாள படத்தினுடைய ரீமேக்.
தக்கரா.
கிட்டத்தட்ட 9 வருடங்கள் கழித்து இங்க ரீமேக் பண்றாங்க. நான் பிரதாப் போத்தன் சாரை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு போயிருந்தப்ப பேட்டியெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பும் போது அவர்கிட்ட கேட்டேன், சார் வந்து நீங்க ரொம்ப பிரமாதமா நடிச்சு உங்களுக்கு விருதெல்லாம் கிடைச்சிருந்ததுல்ல சார், அது இங்க ஆவாரம்பூன்னு எடுத்தாங்கல்ல சார், ஆவாரம்பூல வந்து யாருடைய நடிப்பு ரொம்ப பிரமாதம்னு ஃபீல் பண்றீங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப யோசிக்கவே யோசிக்காம அவர் சொன்னது, Nassar சாருடைய நடிப்பு ரொம்ப பிரமாதம் ராம்ஜி அப்படின்னு பிரதாப் சார் சொன்னதை தான் நான் எனக்கு இந்த ஆவாரம்பூவை பத்தி நினைக்கும் போது ஞாபகத்துக்கு வருது.
தக்கரா.
அதை அடுத்து இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னாக்க, அதே வருஷத்துல ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல்ல இதே Bharathan சார் Devar Magan எடுக்கிறாரு. அந்த படத்துல Nassar சாருடைய நடிப்பு ஏற்கனவே நல்லா தெரியுங்கிறதுனால Kamal உக்கும் ரஜினி Nassar சாருக்கும் உண்டான போர்ஷன்களை சும்மா தெறிக்க விட்டு வெடிக்க விட்டு கதறடிச்சார் அந்த காட்சிகள் எல்லாம். தேவர் மகனுடைய ஒவ்வொரு கதா சீனும் அவங்க ரெண்டு பேரும் வர்றது எல்லாமே அப்படி ஒரு பிரமாதமான ஒரு காட்சிகளாக தான் அமைஞ்சிருக்கும். Bharathan சார் நாசருடைய நடிப்பை புரிந்து உணர்ந்து அதற்கு பிறகு பாராட்ட தொடங்கினார் அப்படிங்கிறது தான். ஆனால் அப்பேற்பட்ட கலைஞர்களுக்கு இப்படிப்பட்ட சில தருணங்கள்ல ஒரு கேள்விகளும் ஒரு அவமானங்களும் ஒரு பெயினும் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் இதையெல்லாம் கடந்துதான் Nassar சார் ஜெயித்தார், நிலைத்து நின்றார், ஜெயித்து கொண்டே இருக்கிறார், நிலைத்து கொண்டே இருக்கிறார். வணக்கம்.